அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு குற்ற பரிகாரம் பாகம் ஒன்பது. இறந்தவர்களின் பாவங்களுக்கு பரிகாரம். இறந்து போன ஒருவருக்காக உயிரோடு இருப்பவர்கள் தர்மம் செய்யலாம். அந்த தர்மத்தின் நன்மை தர்மம் செய்தவருக்கும் இறந்து போனவருக்கும் கிடைக்கும். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், என் தந்தை சொத்துக்களை விட்டுவிட்டு இறந்து போனார். அவர் இறுதி விருப்பம் எதுவும் தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் அவருக்காக நான் தர்மம் செய்தால் அவருக்கு அது பரிகாரம் ஆகுமா என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம் என்றார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து. நேர்ச்சை முறிவுக்கான பரிகாரம். ஒருவர் ஏதோ ஒரு நேர்ச்சை செய்திருக்கிறார் என்றால் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது நேர்ச்சை செய்துவிட்டு அதை முறித்துவிட்டால் அதற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். பத்து ஏழைக்கு உணவளிக்க வேண்டும், அல்லது அவர்களுக்கு ஆடைகள் வழங்க வேண்டும், அல்லது ஒரு அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். இதற்கு சக்தி இல்லாதவர் மூன்று நாள் நோன்பு நோற்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சத்திய முறிவுக்கான பரிகாரமே நேர்ச்சை முறிவுக்கான பரிகாரமும் ஆகும். அறிவிப்பவர் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.